வணக்கம். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட ஊராட்சிகளில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கே ஈஸ்வரசாமி அவர்கள் பல்வேறு நலத்திட்ட பணிகளை இன்று அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக உடுமலை ஒன்றியம் பள்ளபாளையம் ஊராட்சியில் அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டுத் திட்டம் 2025, 2026 திட்டத்தின் கீழ் ரூபாய் 7 லட்சம் மதிப்பீட்டில் ஆதிதிராவிடர் காலனி கனகராஜ் வீடு முதல் கிட்டான் வீடு வரை கான்கிரீட் சாலை அமைத்தல் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். உடன் இலா பத்மநாபன், திருப்பூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர், உடுமலை மத்திய ஒன்றிய திமுக கழகச் செயலாளர் கா செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பார்த்துட்டு வந்துட்டாங்க. மறுக்கா.